நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஐந்து பதினேழு யூகே நேரம், ஐக்கிய ராச்சிய நேரம். சரி, தற்பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயம் தொடர்பாக யூகேயிலே பெரும் அச்சம் நிலவுகிறது. ஸ்லீப்பர் செல் தாக்குதல், ஈரானுடைய ஸ்லீப்பர் செல் தாக்குதல் யூகேயில் நடக்கப் போகிறது என்று தற்பொழுது எதிர்வு கூறப்படுகிறது. இங்கே அண்டர் கிரவுண்ட் நெட்வொர்க் மற்றும் முக்கியமான இடங்களை குறிவைத்து இந்த ஸ்லீப்பர் செல் தாக்குதல் நடக்க போகிறது என்று defence and security expert have told Metro என்று சொல்லி ஒரு செய்தி தற்பொழுது மெட்ரோ நியூஸில் வந்திருக்கிறது. இது இப்ப மெட்ரோ நியூஸ் பொறுத்தளவில் அநேகமானவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகை. இப்ப அந்த பத்திரிகையில இவ்வாறான ஒரு அச்சத்தை அவர்கள் வெளியாக்கி இருக்கின்றார்கள். அதிகமான தாக்குதலுக்கான களமாக யூகே ஐக்கிய ராச்சியம் இருக்க போகிறது, லண்டன் இருக்க போகிறது என்று தற்பொழுது எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இப்ப இந்த எச்சரிக்கைகளுக்கெல்லாம் ஆசியர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்கள் எத்தனையோ யுத்தங்களை கண்டவர்கள். ஆனால் இப்ப யூகேல உள்ளவர்கள் அச்சப்படுவார்கள், அப்ப ஈரானுக்கு எதிராக கிளம்புவார்கள். அடுத்த இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு யூத எம்பி சொல்லியிருக்கிறார், யூதர்களுக்கு யூகே மிகவும் அச்சமான இடம், அங்கு தாக்குதல் நடக்கக்கூடிய காரணங்கள் இருக்கின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இவையெல்லாம் ஒரு மக்களை குழப்பி, மக்களினுடைய வாழ்வு நிலையை குழப்பி ஒரு வேறு திசைக்கு செல்கின்ற ஒரு சூழ்நிலை. இப்ப இவர்கள் யுத்தம் செய்வார்கள், மக்கள் தொடர்ச்சியாக அச்சப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், ஈரானை வெறுக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய முழு நோக்கமாக இருக்கிறது. இப்ப ஒளித்திருந்து இங்கே ஸ்லீப்பர் செல்கள் இருக்கின்றன. அது உங்களுக்கு தெரியும், ஸ்லீப்பர் செல்லுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதிகமாக பார்த்திருப்பீர்கள், பழகி இருப்பீர்கள், அதிகமாக பார்த்திருப்பீர்கள், பழகி இருப்பீர்கள் அல்ல, அதிகமாக பார்த்திருப்பீர்கள். ஆகவே முக்கியமாக இங்கே இவ்வாறான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி மக்களை குழப்புவதே இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஈரான் உடைய இந்த ரகசிய குழு யூகேயிலையும் மற்றும் யுஎஸ்லையும் அமெரிக்காவிலையும் தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அவர்கள் சொல்கின்றார்கள், அண்டர் கிரவுண்ட்ல போய் தாக்குதல் நடத்துவார்கள் அல்லது வந்து முக்கியமான இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவார்கள் என்று அச்சமூட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வகையான அச்சமூட்டும் நடவடிக்கை தொடர்ச்சியாக யூகேயும் யுஎஸும் யூரோப்பும் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே புட்டின் வந்து அடிக்க போறார் அடிக்க போறார், புட்டின் வந்து ஐரோப்பாவுக்கு அடிக்க போகிறார் என்று சொல்லி உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கியை ஒரு பெரிய ஆபத் பாந்தவனாக முன்னிறுத்தி இந்த யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல ஈரானுடைய விஷயத்திலும் இவர்கள் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. சரி, இனி ஞாயிற்றுக்கிழமை மூன்று முக்கிய ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் நிலத்தடி வசதிகளை அழிக்க தவறிவிட்டன. மேலும் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டத்தை சில மாதங்கள் மட்டுமே பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்று அமெரிக்க ரகசிய உளவுத்துறை அறிக்கை மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா, ஈரானிட்ட இப்ப திரும்ப ஒரு கதையை கட்டுகின்றார்கள். ஈரானிட்ட மீண்டும் அணு ஆயுதம் இருக்கிறது, அணு ஆயுத சக்தியை அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன, ஒரு சில மாதங்கள் மட்டுமே பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்றும், இதற்கு என்ன திட்டம் போடுகின்றார்கள், மீண்டும் ஈரானுக்கு அடிப்பதற்கான திட்டங்களை அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த கள்ள குணம் இருக்குதானே, ஒரு நாட்டை வாழவிடக் கூடாது என்பது தொடர்பாக ஒரு முடிவெடுத்து விட்டால் இவர்கள் தொடர்ச்சியாக காரணங்களை சொல்லி தாக்குவதற்கான, ஏன்னா மீடியாக்கள் முழுக்க அவர்களுடைய கையில் இருப்பதன் காரணத்தினால் அவர்கள் எதுவும் செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆகவே இப்போ இப்பொழுது என்ன புதிய கதையை கட்டிவிடுகின்றார்கள், அணுசக்தி திட்டத்தை சில மாதங்கள் மட்டும்தான் பின்னுக்கு தள்ளலாம் என்று அமெரிக்க ரகசிய உளவுத்துறை அறிக்கை சொல்கிறது. பென்டகனின் உளவுத்துறை பிரிவான டிஐஏ பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனம் செவ்வாய்க்கிழமை அன்று மிக ரகசிய ஆவணம் என்று சொல்லி ஒரு ஆவணத்தை செய்தி நிறுவனங்களுக்குள்ள வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப ரகசிய ஆவணம் இல்லை, அது செய்தி போய் சேர வேண்டும், மக்கள் பணிக்காக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். டிஐஏ மிக முக்கியமான பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனம். ஆனால் இவர்கள் இந்த பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனம், பென்டகன், ட்ரம்ப், இந்த டிங் டாங் இதெல்லாம் சேர்ந்து நாட்டை அடித்து பிடிக்கின்ற ஒரே நிலைமையில் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கின்றார்? போர்டோ நடான்ஸ் மற்றும் இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள், பதுங்கு குழி எல்லாம் குண்டு வீசி தகர்க்கப்பட்டு விட்டது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் பென்டகன் என்ன சொல்லுது? இல்ல, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அவர்கள் மீண்டும் அணு ஆயுத பரிசோதனையை மேற்கொள்வார்கள், அல்லது அணு ஆயுதத்திற்கான அந்த அணு தகர்ப்பு நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்வார்கள், அணு பிரிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வார்கள் என்று இவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு கதை சொல்லி கதை சொல்லி மீண்டும் ஈரானுக்கு அடிப்பதற்கான ஒரு ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான மற்றுமொரு வழியை அவர்கள் தேர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்பும் அவரது நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகளும் உளவுத்துறை அறிக்கையை நிராகரித்து டிஐஏ மதிப்பீட்டின் மீதான அறிக்கையை போலி செய்தி என்று சொல்கின்றார்கள். இப்ப இவர்கள் நாடகம் ஆடுகின்றார்கள். ட்ரம்ப் சொல்றார் எல்லாம் அழித்தாயிற்று என்று, பென்டகன் சொல்கிறது இல்லை இன்னும் அழிக்கவில்லை என்று. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றார்? பென்டகனுடைய செய்தி போலி செய்தி என்கின்றார். இது வந்து இது ஒரு வகையான நாடகம். அடுத்தது இப்ப ஹேக்கில் இன்று நடந்த நேட்டோ உச்சி மாநாட்டில் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ஈரானின் அணு சக்தி திட்டம் பல தசாப்தங்களுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளதாக நம்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.
எனவே அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து குறித்து டிஐஏ மதிப்பீடு கூறுகின்ற விஷயம் இருக்குத்தானே. இப்ப உளவுத்துறையினுடைய அறிக்கைக்கும் ட்ரம்பினுடைய அறிக்கைக்கும் வேறுபடுகிறது. அப்ப மக்கள் குழம்பி போயிருப்பாங்க. ட்ரம்ப் என்ன சொல்றார், அவர் இன்றைய காலையில ஒன்று சொல்லுவார், மாலையில ஒன்று சொல்லுவார் என்கின்ற மனநிலையில் மக்கள் இருக்கும் பொழுது உளவுத்துறை இவ்வாறான தகவல்களை வெளியிடுகின்ற சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் மக்களுக்கு மத்தியில் ஏற்படும். ஓகே, ஈரான் வந்து திரும்பவும் தாக்க போகின்றதா என்ற ஒரு பிரச்சனை தான் இருக்கும். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கு முன்பு ஈரான் அணு ஆயுதத்தை ஒன்று சேர்க்க விரும்பினால் அது மூன்று மாதங்களுக்குள் ஒன்று சேர்த்து விடும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்பொழுது ஆறு மாதங்களுக்குள்ள அவர்கள் தங்களுடைய அணு பிரிப்பு நடவடிக்கைகளை செய்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா நிலத்தடி அண்டர் கிரவுண்டை வந்து இடிக்கல என்று நியூயார்க் டைம்ஸ் சொல்லி இருக்கிறது. New York New York times வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொன்றை சொல்லும். ட்ரம்ப் ஒன்று சொன்னா இது வேற ஒன்றை சொல்லும், பென்டகன் ஒன்று சொன்னா இது ஒன்றை சொல்லும். நியூயார்க் டைம்ஸும் கூட இப்பொழுது மக்களை குழப்புகின்ற வேலையில் தான் அது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்ப தாக்குதலுக்கு முன்னர் ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு அங்கிருந்து எடுக்கப்பட்டதாகவும் இது அணு சக்தி பொருட்களை கொஞ்சம் தான் அளித்திருக்கிறதாகவும் இங்க உளவு பிரிவு சொல்லுது. ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று அமெரிக்க தாக்குதல்களுக்கு பிறகு ஈரானிய நாடாளுமன்ற தலைவரின் ஆலோசகரான மெஹதி முஹம்மது அதிகாரிகள் போலோ வசதியை முன்கூட்டியே காலி செய்ததாக குறிப்பிட்டார். இப்ப வந்து ஒரு முக்கியமான ஈரானும் ஏன் திருப்பி திருப்பி இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றா ஈரான் சொல்லுது நாங்க காலி செய்து விட்டோம் என்று. அப்ப சில விஷயங்களை ரகசியமா செய்ய வேண்டும். ஆனா ஈரான் ஏன் இப்படி சொல்கிறது, இதற்குள் ஏதாவது உள் வேலடி உள்ளடி வேலைகள் இருக்கின்றனவா என்ற கேள்வியும் எழுகிறது. ஏன்னா ஈரான் இப்படி சொன்னா இன்னும் எங்கள்கிட்ட அணு தயாரிப்பு முறைகள் இருக்கின்றன என்று சொன்னா நிச்சயமா அமெரிக்கா தாக்கும், இஸ்ரேல் தாக்கும். அப்ப ரஷ்யாவையும் சீனாவையும் நோர்த் கொரியாவையும் இதற்குள் கொண்டு வந்து இழுத்து விட பார்க்கிறதா ஈரான் என்கின்ற கேள்வியும் எழுகிறது. என்னடா திருப்பி திருப்பி ஈரான் சொல்லுது எங்கட அணு ஆயுதத்துல தாக்கல, அணு ஆயுத வசதியை தாக்கல தாக்கலன்னு. அப்ப இது இப்ப ரகசியமா செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை ஏன் வெளிப்படையாக சொல்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஈரானில் உள்ள அணுசக்தி தளங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன என்று டைம்ஸ் மற்றும் சிஎன்என் போன்ற பத்திரிகைகளுக்கு அவர்கள் ட்ரம்ப் சொன்னார். ஆனா சிஎன்என் சொல்லுது அங்க வந்து வெற்றிகரமான ஒரு தாக்குதல் இல்ல இது, ஏனென்றால் அங்கு அணு ஆயுதம் அளிக்கப்படவில்லை அல்லது அணு பரிசோதனைகள் அளிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகிறது. அப்ப பி டூ குண்டுவீச்சு விமானம் ஈரானின் குண்டுவீச்சு குண்டு வீசியது தோல்வியா என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப ட்ரம்புக்கு தோல்வியை ஒத்துக்கொள்ள முடியாது. பென்டகன் சொல்லுது அது தோல்வி என்ற வகையில தான் பென்டகன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மிக சிக்கலான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ட்ரம்ப் இன்று நெதர்லாந்தில் இருக்கின்றார்.
இந்த வார நேட்டோ உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றார். தாக்குதல்கள் ஏற்பட்ட சேதம் முக்கியமானது என்று அவர் குறிப்பிடுகின்றார். முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது என்று செய்தியாளர்களிடம் சொன்னார். அந்த இலக்குகள், விமானிகள் இலக்குகளை தாக்கினார்கள், இலக்குகள் அழிக்கப்பட்டன, விமானிகளுக்கு பெருமை என்று அவர் குறிப்பிட்டார். ஆனா அந்த இடம் பாறைக்கு அடியில் இருக்கிறது, அந்த இடம் இடிக்கப்பட்டு விட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஈரான் அணுசக்தி தொடர்பான விடயங்களை குறிப்பிடுபவர்கள் இல்லை என்று சொல்கின்றார்கள். இந்த சிஎன்என் சொன்னார், இப்ப இப்ப சிஎன்என் சொல்லி இருக்குது, நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஈரான் இப்படி சொல்ற, நானா ரபிஷ் அவர் ஏசி இருக்கிறார், இப்படி இல்லை, ஆனா முக்கியமாக நான் சொல்றதுதான் சரி என்று அவர் சொல்கின்றார். ஆகவே இவ்வாறு அவர் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், என்ன, பல பல தொன் குண்டுகளை அங்கு வீசினோம், ஆகவே இது ஈரானுக்கு ஒரு முழுமையான அடியாக இருக்கும் என்று அவர் சொல்றார். அடுத்தது அவர் இன்னும் ஒரு உதாரணம் சொன்னார். ஹிரோஷிமா நாகசாகில போட்ட குண்டுகள் போல குண்டுகள் போல இங்கேயும் நாங்கள் குண்டு போட்டு ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை முழுமையாக அகற்றி விட்டோம் என்று அவர் குறிப்பிட்டார். ஆகவே அவர் குறிப்பிட்ட உதாரணம் மிக மோசமான உதாரணம். ஹிரோஷிமா நாகசாகி இன்று வரை குண்டு போட்ட நாளிலிருந்து இன்று வரை அங்கு எதுவுமே எடுக்க முடியாமல் இருக்கிறது. மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய விஷயம். ஆனா ஈரான் நாடாளுமன்றம் மஜ்லிஸ் சொல்லியிருக்கிறது, இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான அரசியல் நோக்கம் கொண்ட தீர்மானத்தை தொடர்ந்து சர்வதேச அணுசக்தி முகமை உடனான ஐஏஇஏ உடனான தெஹ்ரானின் ஒத்துழைப்பை முழுமையாக இடைநிறுத்துவதாக ஈரான் சொல்லியிருக்கிறது. இனிமே ஐஏஇஏ உள்ளுக்கு வர வேண்டாம், பார்க்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், நாங்கள் எங்கட பாட்டுல அணுசக்தி பிரிப்புகளை செய்கின்றோம் என்று. இதுவும் ஆபத்தான ஒரு விஷயம். என்னன்னா ஈரான் ஏன் இவ்வளவு ஒரு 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 பொறிக்குள் விழுகிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றா சரி, இப்ப நீங்க ஏற்கனவே இந்த பிரச்சனை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, அப்ப திரும்ப திரும்ப அணுசக்தி எங்கள்கிட்ட இருக்கு இருக்குன்னா திரும்ப திரும்ப அவர்கள் அடிப்பார்கள். அதான் என்னுடைய கருத்து. ஆகவே அணுசக்தி நிலையங்கள் மற்றும் அமைதியான அணுசக்தி நடவடிக்கைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படாவிட்டால் ஐஏஇஏ ஆய்வாளர்கள் ஈரானுக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று நாடாளுமன்றத்தின் தலைமை குழு உறுப்பினர் அலி ரேசா சலிமி என்று தெரிவித்திருக்கின்றார். இது பாராளுமன்றத்துல வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கிறது. அடுத்தது அதி உயர் சபைக்கு போகும். அதுக்கு பிறகுதான் அதனுடைய முடிவுகள் எடுக்கப்படும். ஈரானின் செறிவூட்டலை தடுக்க முடியுமா என்றால் இதுவரையில் தடுக்கப்பட்டிருக்கிறது ட்ரம்ப் சொல்றார், ஆனா தடுக்கவில்லை என்று பென்டகன் சொல்கிறது. அடுத்தது வந்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள அனைத்து ஈரானியர்களின் ஆதரவோடு ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுதப்படைகள் அதன் ஈரானில் உள்ள நெருக்கடியை இல்லாமலாக்குவதற்கான முழுமையான நடவடிக்கைகளும் அவர்கள் மேற்கொள்வார்கள் என்று ஈரான் சொல்கிறது. ஆனால் இப்போ இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, ஈரான் தன்னுடைய நிலைமையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பலமாக இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ஏன்னா எல்லாருமா சேர்ந்து நேச நாடுகள் சேர்ந்து அடித்தால் ஈரானால தாங்க முடியாமல் போய்விடும். ஆகவே தொடர்புடைய மற்ற குழுக்கள் குழுக்கள் இப்ப ஹூத்தி வந்து பலவீனப்பட்டுட்டது, ஹமாஸ் பலவீனப்பட்டிருக்கிறது. என்னன்னா ஒவ்வொரு நாளும் காசாவில குண்டு போட்டு கொன்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது சாப்பாட்டுக்கு நின்ற மக்களைத்தான் கொன்று கொண்டு இருக்கின்றது இஸ்ரேல். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அமெரிக்கா இவ்வாறான குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது, அணுசக்தியை முழுமையாக அழித்து விட்டோம் என்று. ஆனால் ஈரான் சொல்கிறது அழிக்கவில்லை என்று. அப்ப இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதுதான் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. அப்ப ஈரான் சொல்றது, நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம், வாக்குறுதியால் ஏமாற்றப்பட்டு விட்டோம், இனிமேல் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை, ஈரான் தாக்குதல் திறன்களோடுதான் இருக்கிறது என்றும், ஈரான் இன்னும் அதன் முழு திறன்களையும் உலகளாவிய எரிசக்தி பொருளாதாரத்தின் மீதான செல்வாக்கையும் முக்கியமாக அதிகரிக்கும் என்று ஹாலிஃபா தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியான குண்டுவீச்சுக்கு பிறகு பதினோரு நாட்கள் தொடர்ச்சியான குண்டுவீச்சுக்கு பிறகு இஸ்ரேல் ஈரானில் சாதித்தது என்ன என்ற கேள்வி எழுகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது அறிக்கையில சொன்னார், இஸ்ரேலிய இலக்குகள் சரியாக அடையப்பட்டிருக்கிறது, போர் நிறுத்தத்தை தான் ஒப்புக்கொண்டதாக கூறினார். குறைந்தபட்சம் ஈரானுடைய விஷயங்களை தாங்கள் அழித்து விட்டோம் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் அணுசக்தி தட்ட திட்டத்தை இல்லாமல் ஆக்குவது, மற்றது அங்குள்ள ஆட்சியாளர்களை இல்லாமல் ஆக்குவது என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வந்தார்கள். இப்ப ஆட்சியாளர்களோட கதை இல்ல, அணுசக்தி திட்டத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இங்கே இன்று முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, யூகேயில வந்து ஈரானுடைய ஸ்லீப்பர் செல்லுகள் தாக்குதல் நடத்தக்கூடிய அபாயம் இருப்பதாக கெய்ர் ஸ்டார்மர் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். அது முக்கியமான செய்தியாக பரவி கொண்டிருக்கிறது என்பது. மீண்டும் புதிய அப்டேட்டுகள் வரும்பொழுது உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.